எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த லட்டு செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு கப் அளவு பச்சைப்பயிறு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த லட்டு பார்த்தீங்கன்னா பச்சைப்பயிறு, பாசிப்பருப்பு, வேர்க்கடலை, முந்திரி, பாதாம், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து செய்கிறதுங்க. நல்லா ஹெல்த்தியானதுங்க. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைகளாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சைப்பயிறு வறுத்துட்டு இப்போ அதே கடாயில் ஒரு 3/4 கப் அளவு பாசிப்பருப்பையும் சேர்த்து வறுத்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக வேர்க்கடலை, முந்திரி, பாதாம் இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாங்க. வாசத்துக்கு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து நாட்டு சக்கரை தாங்க சேர்த்துருக்கேன், வெள்ளை சக்கரை சேர்க்கல. இப்போ இதையெல்லாம் நல்லா நைஸாக அரைக்கணும்னு இல்லைங்க, கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சா போதுங்க, ரொம்ப நைஸாக தேவையில்லைங்க. இப்போ நெய் வந்து கொஞ்சம் சூடு பண்ணி இது கூட சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. லைட்டாக சுடுதண்ணி வந்து கொஞ்சமாக தெளிச்சிக்கலாங்க, ஊற்றிடக்கூடாது. கொஞ்சமாக தெளித்தோம்னாலே நமக்கு நல்லா வந்து உருண்டை பிடிக்க வந்துடுங்க. பால் சேர்த்து செய்யலாங்க. பால் சேர்த்தோம்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா நான் லைட்டாக சுடுதண்ணி வந்து தெளித்து விட்டுக்கிட்டேங்க, தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம லட்டாக பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்மளோட ஹெல்த்தி லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ முடிஞ்சுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.